நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும்.
ஐயோ அம்மா என்று சொல்லி கதறி அழுதால் எப்படி கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? நம்ம ஒருவேளை சாவு வீடுகளுக்கு போய் ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் அழுவதை கேட்டிருப்போம், மரண ஓலத்தை கேட்டிருப்போம். ஒரு ரெண்டாயிரம் பேர் சத்தம் போட்டு கத்தும் போது எப்படி இருக்கு தெரியுமா? அப்படி இருக்கும். அந்த இரண்டு மூன்று நிமிடங்களில் கோயில யாருமே கிடையாது. உண்மையான துப்பாக்கி எத்தனை பேர் பார்த்திருக்கீங்கன்னு தெரியாது. துப்பாக்கி நீங்க பாத்தீங்களான்னு தெரியாது. துப்பாக்கி சத்தம்னா என்னன்னு தெரியுமான்னு தெரியாது உங்களுக்கு. ஒவ்வொரு துப்பாக்கிக்கும் ஒவ்வொரு சத்தம் உண்டு. அதையெல்லாம் மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கோம். அந்த அளவுக்கு நாங்கள் பழகி போனவர்கள். எங்கேயோ ஒருத்தன் எவனையோ பார்த்து சுடும் பொழுது யாரோ ஒருவன் மரித்து கிடப்பான். வாழ்க்கை அப்படி இல்லை. துப்பாக்கி என்பதெல்லாம் அப்படி இல்லை. ரத்தங்களோடு சதையெல்லாம் பிஞ்சு போய் தொங்கிட்டு துப்பாக்கி குண்டோடு அடிபட்டு மக்கள் ஓடுவதை பார்த்திருக்கின்றீங்களா? நாங்கள் பார்த்திருக்கிறோம். கைகளாய் தூக்கி அவர்களை ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கிறோம். மிஷினரி பணி அப்படித்தான். வாழ்க்கை என்பது உத்தரவாதம் கிடையாது. நாங்க போயிட்டு திரும்பி வந்து நான் சொன்னாதான் உண்டு நான் உயிரோடு இருக்கேன்னு. நாங்க போறதா தெரியும். நான் சொல்லிட்டு போவோம் எங்களோட மக்கள்கிட்ட, எங்களுடைய பங்கு மக்கள்கிட்ட நாங்க சொல்லிட்டு போவோம், இது மாதிரி அந்த ஊருக்கு போறோம், யாரும் கான்டாக்ட் பண்ண முடியாது, எப்படின்னு தெரியாது, ஏதுன்னு தெரியாது. நாங்கள் அங்கிருந்து இங்க திரும்ப வந்து பார்த்தாதான் சொல்லுவா, சொன்னாதான் உண்டு நாங்கள் இன்றோடு உயிரோடு இன்றும் உயிரோடு இருக்கின்றோம், ஆண்டவர் எங்களை காப்பாற்றி இருக்கிறார் என்று சொல்லி. திருப்பலியை தொடங்குவதற்கு முன்பாக நாங்கள் துணி மாட்டிட்டு நிற்கும் போது, திருவுடைகளை அணிந்து கொண்டு நிற்கும் போது ஒரு அம்மா வந்து பக்கத்துல இருந்து கேட்டாங்க, ஃபாதர் நீங்க தான் பூசை வைக்க போறீங்களா? நாங்க ஆமாம்மா, பார்த்தா தெரியலையே தான் போட்டேனே, ரெடியா இருக்கேனே, நான் தான் பூசை வைக்க போறேன். பிரசங்கமும் நீங்க தான் வைக்க போறீங்களா? நாங்க அதுல என்னம்மா சந்தேகம், கூட ஃபாதர் யாரும் இல்லை, வேற வழியில நான் தான் வச்சாகணும். அப்ப அந்த அம்மா சொன்னாங்க, ஃபாதர் பிரியாணியை சூடா சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும். ஃபாதர் பிரியாணியை சூடா சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும் அப்படின்னா என்ன அர்த்தம்? சீக்கிரம் முடிச்சுட்டு எங்களை சாப்பிட விட்டுருங்கப்பா, எங்களுக்கு வேலை இருக்குது. சரியா? ரொம்ப நேரம்லாம் எடுக்க மாட்டோம். இன்று நாம் இறை வார்த்தையை கேட்க வந்திருக்கின்றோம். ஒரு மகிழ்ச்சியான நாள், எல்லோருமாய் சேர்ந்து வந்திருக்கிறோம். இந்த வெளியே கூட நிறைய பேர் நின்றுக்கிறீங்க. கொஞ்சம் இறை வார்த்தையும் கேட்டுக்கொள்ளுங்கள். வேலைக்கு வந்தவர்கள் கிடையாது, நாம் ஆலயத்திற்கு வந்தவர்கள், இறையுடைய பணியை செய்ய வந்திருக்கின்றவர்கள். ஸோ வெளியே நிற்கிறவங்க கொஞ்சம் எங்களுடைய சத்தங்களை எல்லாம் குறைத்து கொண்டு இதோ இறை வார்த்தையும் கேட்கும் பொழுது உங்களுக்கும் ஒரு மகிழ்ச்சி, இறைவனுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கும் தங்கும். பாருங்களேன், இந்த மாதம் ஒரு ஜெபமாலை மாதம், அப்படித்தானே? ஜெபமாலை மாதா உங்களுடைய வீடுகளிலே வலம் வந்து கொண்டிருக்கிறார். நிறைய வீடுகளுக்கு கொண்டு போறாங்க இல்லையா? அப்படித்தானே? ஜெபமாலை தாய் உங்களுடைய வீடுகளிலே வலம் வந்து கொண்டிருக்கிறார். ஜெபமாலை மாதாவுக்கு இன்னொரு பேர் இருக்கு தெரியுமா? என்ன பேரு? என்ன பேரு? மரியாயின்சன் நாட்கள் தானே. ஊரெல்லாம் சொல்லிட்டு இருக்கோம், மதுரவாயில்ல பெரிய மரியாயின்சனா இருக்குது அப்படின்னு. ஜெபமாலை அன்னைக்கு இன்னொரு பெயர் உண்டு, வெற்றியின் அன்னை.
மரியே வாழ்க, மரியே வாழ்க. வெற்றியின் அன்னை உங்கள் வீடுகளிலே வலம் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். வெற்றியின் அன்னை உங்கள் குடும்பத்திற்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் எல்லோருக்கும் வெற்றியை தருவாராக. மரியே வாழ்க, மரியே வாழ்க.
மரியே
ஜெபமாலை அது சாதாரண மாலை அல்ல, அது ஜெயம், ஜெயமாலை. அதை எடுத்தும் ஜெபிக்கும் ஒவ்வொருவருக்கும் வெற்றி நிச்சயம். அப்படிப்பட்ட வெற்றியை நம் ஒவ்வொருவருக்கும் இறைவன் த-, நிறைவாக தர வேண்டும் என்று சொல்லி தொடர்ந்து இந்த திருப்பலியிலே மன்றாடுவோம். ஜெபமாலை அது ஜெயமாலையாக மாறட்டும். அந்த தாய் உங்கள் ஒவ்வொருவருக்கும் நிறைவான ஆசீர்வாதத்தை தரட்டும். அது மட்டுமல்லாமல் இன்று நாம் மிஷன் சண்டே கொண்டாடுகின்றோம். மறைபரப்பு ஞாயிறு, அப்படிதானே? ஆ? மறைபரப்பு ஞாயிறை கொண்டாடுகின்றோம். இன்னைக்கு வந்து உங்களுக்கு நிறைய மிஷன் சண்டேனா என்ன, மிஷன் சண்டேயை பத்தி பைபிள் என்ன சொல்லுது, சர்ச்சில் என்ன சொல்றாங்க, அதை பற்றி எல்லாம் உங்களுக்கு சொல்ல வரவில்லை. மிஷன் சண்டே என்பது என்ன, மறைபரப்பு என்றால் என்ன என்பது அனுபவத்தின் மூலமாக ஒரு சில காரியங்களை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வருகிறேன், விரும்புகிறேன். ஒரு பனிரெண்டு காலம், ஒரு பனிரெண்டு வருடமாய் ஆப்பிரிக்காவில் ஒரு மிஷனரியாக மிஷனரியாக நான் பணி செய்திருக்கிறேன். எம்எம்ஐ குருவில் குருவாக மாறி பனிரெண்டு வருடங்கள் ஆப்பிரிக்க நாடுகளிலே பணி செய்து இன்று உங்கள் மத்தியிலே இருக்கின்றேன். பதினைந்து வருடத்திற்கு முன்பாக நான் திருப்பலி நிறைவேற்றி விட்டு குருவாக மாறியவுடன் முதல் திருப்பலியை இங்கே இருந்துதான் நான் நிறைவேற்றினேன். அதுக்கு ஏற்பாடு செஞ்சவங்க நிறைய பேர் எல்லாமே இங்கே இருக்கிறாங்க, பிஸியாக இருக்கிறாங்க, வெளியே வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அன்னைக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி அவங்க ரொம்ப பிஸியாக என்னுடைய திருவிழை திருப்பலிக்கு ஏற்பாடு செய்தார்களோ அதே போல் இன்றும் அந்த மிஷன் சண்டேக்காக அவர்கள் தங்களை தயாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவங்களுக்கெல்லாம் கை தட்டுவோமா? வேலை செய்யறவன் எப்பவும் செஞ்சுட்டு தான் இருப்பாங்க, சும்மா உட்கார மாட்டாங்க. கரெக்ட் தானே? நீ நிறைய பேரை நான் பார்த்தேன், எல்லோரும் அங்கே ரொம்ப வேலைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். மறைபரப்பு ஞாயிறு. நாங்கள் குருவாக மிஷினரியாக வேலை செய்கின்றோம் என்றால் நீங்களும் உங்களுடைய ஜெபத்தின் மூலமாகவும் உங்களுடைய காணிக்கையின் மூலமாகவும் இந்த மிஷன்களை நீங்கள் தாங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். அதுவே உங்களுக்கு பெரிய ஒரு ஆசீர்வாதம். புனித சவியேரியரை பற்றி நாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம். புனித சவியேரியர் இந்த இந்தியாவுக்கு வந்தார், நிறைய பணிகளை செய்தார் என்று சொல்லி நானும் சொல்லுகிறேன். எத்தனை காடுகளை கடந்திருக்கிறோம், எத்தனை மலைகளை ஏறி இறங்கி இருக்கிறோம், எத்தனை ஆறுகளை தாண்டி இருக்கிறோம். இந்த கரங்களினாலே எத்தனை ஆயிரம் மக்களுக்கு, நூற்று மக்களுக்கு இல்ல, எத்தனை ஆயிரம் மக்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்திருக்கிறோம். எத்தனை ஆயிரம் அல்ல, எத்தனை லட்சம் மக்களுக்கு ஆசீர்வாதத்தை இந்த கரங்களினாலே கொடுத்திருக்கிறோம். எத்தனை பேரை அரவணைத்திருக்கிறோம், எத்தனை பேருக்கு சுகம் கொடுத்திருக்கிறோம். ஆண்டவருடைய பெயராலே இந்த கரங்களினாலே ஆசீர்வதித்து எங்கள் மூலமாக ஆண்டவர் எத்தனையோ அற்புதங்களை செய்திருக்கிறார். அதற்கு நாங்கள் சாட்சிகள். ஒரு காலத்துல அவங்க சொன்னாங்க, சவேரியார் சொன்னாரு, ஜான் டி பிரிட்டோ சொன்னாங்க என்று சொல்லி நாம் சொல்கிறோம். இன்று நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் அப்படி செய்கிறோம். நாங்களும் இப்படிப்பட்ட இறைபணியை செய்து இறைவனை பற்றி நிறைய இடங்களை சொல்லி வந்திருக்கின்றோம். இன்னைக்கு கூட நிறைய நம்முடைய பங்குகளை மரியாயின் சேனை, ஜெபக்குழு, வின்சென்ட் டிபால் என்று சொல்லி நிறைய பேருக்கு நீங்களும் போய் செய்து கொண்டிருக்கிற நீங்கள் செய்வதும் மறைபணி தான், இறை மறைபரப்பு பணி தான், அதுவும் மிஷன் தான். நீங்களும் மிஷினரி தான். நிறைய வீடுகளில் இந்த பெண்கள் சொல்லுவாங்க, எங்க எனக்கும் நிறைய மிஷினரி பண்ணணும்னா வேலை செய்யணும்னு ஆசையா இருக்குது, ஆனால் என் கணவர் என்னை விட மாட்டேங்கிறாரு, எங்க வீட்டில் நிறைய வேலைகள் இருக்குது. இல்லை, நீங்கள் வீட்டில் இருந்து ஜெபம் செய்வதும் அது ஒரு ஒரு மிஷினரி பணிதான். மரியே வாழ்க, மரியே வாழ்க.
பாருங்களேன், நாங்கள் சென்ற இடங்களில பார்க்கும்பொழுது மொழி தெரியாது, இனம் தெரியாது, யாருன்னு தெரியாது, எப்படிப்பட்ட மக்கள்னு தெரியாது, கலாச்சாரம் தெரியாது, எதுவுமே தெரியாது, எதுவுமே தெரியாது. எத்தனை அவமானங்கள், எத்தனை அசிங்கமான பேச்சுக்கள், எத்தனை முறை உயிர் தப்பி இருக்கின்றோம், எத்தனை ரத்த காயங்கள். சும்மாலாம் இல்ல, அவ்வளவு கஷ்டங்களை மீறித்தான் ஒரு மிஷினரி பணியாக வந்திருக்கிறோம். நீங்கள் மட்டுமல்ல, நாங்கள் மட்டுமல்ல, நமக்கு முன்னோல் முன்னால் வந்து இந்தியாவிலே மறைபரப்பு செய்தவர்களும் அப்படித்தான். எத்தனை ரத்த காயங்களும் செய்தார்கள், எத்தனை பேர் இந்த கிறிஸ்தவத்திற்காக மரித்திருக்கிறார்கள். இதுதான் மிஷினரி பணி, இதுதான் மறைபரப்பு பணி. மிஷினரி பணியில நாங்கள் இருந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேன் கிடையாது. நான் ஃபேன்லாம் பார்த்ததே கிடையாது. கரண்ட் கிடையாது. இந்த லைட் எல்லாம் நான் பார்த்ததே கிடையாது. ஒரு அஞ்சு வருஷத்துக்குலாம் ஒண்ணுமே கிடையாது. மரத்தடியில தான் தூங்குவோம். பாம்பு வருமா, பூச்சி வருமா, எதுவுமே தெரியாது. ஆனால் வாழ்ந்தோம். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நாங்கள் வாழ்ந்துரோம். எத்தனை நாள் நாங்கள் பசியோடு இருந்திருக்கிறோம். நம்ம நினைக்கிறோம் ஆப்பிரிக்கான நிறைய இதுன்னு, பசியோடு இருந்திருக்கிறோம். எத்தனை நாட்கள் எங்களுக்கு நல்ல ஒரு சாப்பாடு கிடைக்குமா என்று என்று எதிர்பார்த்திருக்கின்றோம். நாளை என்ன நடக்கும் என்று சொல்லி கூட தெரியாத ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்திருக்கிறோம். மிஷினரி பணிகள் என்பது சாதாரணமானதில்ல, அப்படிப்பட்ட ஒரு கடினமான பணிகள். ஆனால் முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? எங்களோடு இறைவன் இருந்தார், ஆண்டவர் எங்களோடு பயணம் செய்தார். மரியே வாழ்க, மரியே வாழ்க.
மரியே வாழ்க. மரியே.
கடைசியாக இந்தியாவுக்கு வருவதற்கு முன்பாக சென்ட்ரல் ஆப்பிரிக்கன் ரிப்பப்ளிக் என்று சொல்லி ஒரு நாட்டிலே பணி செய்தோம். ஐந்து ஆறு வருடங்கள் பங்கு தந்தையாக பணி செய்தோம். அந்த இடம் என்ன கேட்டீங்க, வார் ஜோன் ஏரியான்னு சொல்லுவாங்க. சண்டை நடந்து கொண்டிருக்கிற இடம். மரண சத்தம் என்றால் என்னன்னு தெரியுமா? ஒரு ஆயிரம் பேர், ரெண்டாயிரம் பேர், மூணாயிரம் பேர் சத்தம் போட்டு கதறி அழுதால் எப்படி இருக்கும் தெரியுமா? இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஈஸ்டர் ஈஸ்டர் அன்னைக்கு ஈஸ்டர் திருவிழாவுக்கு எப்பொழுதுமே திருப்பலியானது வெளியே நடைபெறும். ஒரு இரண்டாயிரம் பேர் கூடியிருக்கிறோம். இரண்டாயிரம் பேர் சேர்ந்து நாங்கள் ஜெப ஜெபிப்பதற்காக அந்த ஈஸ்டர் பெருவிழாவை கொண்டாடுவதற்காக கூடியிருக்கின்றோம். எல்லோரும் தந்தை மகன் தூய ஆவியார் போட்டு சொல்லி முடிச்சு ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக சொன்ன உடனே ஒரு மூன்று ஏவுகணைகள் எங்களுக்கு மேல பறக்குது. மூணு ஏவுகணை பறக்குது. ரெண்டாயிரம் பேர் கூடியிருந்த இடம் கண்மூடி திறக்கிறதுக்குள்ள மக்கள் எல்லோரும் தெரித்து ஓடுறாங்க. ஐயோ அம்மா என்று சொல்லி கதறி அழுதால் எப்படி கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? நம்ம ஒருவேளை சாவு வீடுகளுக்கு போய் ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் அழுவதை கேட்டிருப்போம், மரண ஓலத்தை கேட்டிருப்போம். ஒரு ரெண்டாயிரம் பேர் சத்தம் போட்டு கத்தும் போது எப்படி இருக்கு தெரியுமா? அப்படி இருக்கும். அந்த இரண்டு மூன்று நிமிடங்களில் கோயில யாருமே கிடையாது. அவ்வளவு பெரிய காம்பவுண்ட், சர்ச் காம்பவுண்ட், அதெல்லாம் தாண்டி ஆண்கள் பெண்கள் எல்லாரும் ஓடி இருக்கிறாங்க. முக்கால்வாசி பேர் கீழே படுத்து கிடக்கிறார்கள். அப்படித்தான் நாங்கள் பணி செய்தோம், அப்படித்தான் பணி செய்தோம். பாருங்க, எங்களை பார்த்து இது அந்த ஏவுகணை ஏவப்பட்டதா எங்களுக்கு தெரியாது. ஆனால் எங்கள் ஆலயத்தை தாண்டி தான் பொழுது விழுந்தது. மரியே வாழ்க, மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
திருப்பலி முடிந்த உடனே அது கோயிலுக்கு முன்னாடி இருக்கவங்க எல்லாரும் வந்து சொன்னாங்க, ஃபாதர், இந்த ஈஸ்டர் அன்னைக்கு நாங்கள் கோயிலுக்கு வராமல் போயிருந்தா ஒருவேளை நாங்கள் வீடுகளிலே இருந்தால் நாங்கள் மரித்திருப்போம். ஆண்டவர் என்னை காப்பாற்றினார், ஆண்டவர் எங்களை காப்பாற்றினார், எங்களுக்கு உயிர்த்த ஆண்டவர் என்று உயிர் கொடுத்திருக்கிறார். மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
அப்படிப்பட்ட விசுவாசத்தோட மக்களோடு நாங்கள் வாழ்ந்தோம். அப்படிப்பட்ட மக்களுடைய விசுவாசம், அப்படித்தான் நாங்கள் வாழ்ந்தோம். பாருங்களேன், உயிர் பயம் என்பது சும்மா கிடையாது. கத்தும் போது நீங்க கேட்டிருக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட ஒரு அலறல் சத்தங்கள். உண்மையான துப்பாக்கி எத்தனை பேர் பார்த்திருக்கீங்கன்னு தெரியாது. துப்பாக்கி நீங்க பாத்தீங்களான்னு தெரியாது. துப்பாக்கி சத்தம்னா என்னன்னு தெரியுமான்னு தெரியாது உங்களுக்கு. ஒவ்வொரு துப்பாக்கிக்கும் ஒவ்வொரு சத்தம் உண்டு. அதையெல்லாம் மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கோம். அந்த அளவுக்கு நாங்கள் பழகி போனவர்கள். எங்கேயோ ஒருத்தன் எவனையோ பார்த்து சுடும் பொழுது யாரோ ஒருவன் மரித்து கிடப்பான். யாரையோ பார்த்து சுடும்போது வேற எங்கேயோ போய் குண்டு போய் விழுவோம். தேவையில்லாம யாரோ உயிர் இழப்பார்கள். நீங்கள் பார்த்திருக்க மாட்டீர்கள், நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீர்கள். நம்ம படத்துல பார்த்ததோடு சரி. வாழ்க்கை அப்படி இல்லை. துப்பாக்கி என்பதெல்லாம் அப்படி இல்லை. ரத்தங்களோடு சதையெல்லாம் பிஞ்சு போய் தொங்கிட்டு துப்பாக்கி குண்டோடு அடிபட்டு மக்கள் ஓடுவதை பார்த்திருக்கின்றீர்களா? நாங்கள் பார்த்திருக்கிறோம். கைகளாய் தூக்கி அவர்களை ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கிறோம். மிஷினரி பணி அப்படித்தான். வாழ்க்கை என்பது உத்தரவாதம் கிடையாது. நாங்கள் போவோம் ஒரு ஊரிலிருந்து ஒரு இன்னொரு இடத்துக்கு மிஷினரி பணிக்காக போவோம். போன் கிடையாது, எதுவுமே கிடையாது. நாங்க போயிட்டு திரும்பி வந்து நான் சொன்னாதான் உண்டு நான் உயிரோடு இருக்கேன்னு. நாங்க போறதா தெரியும். நான் சொல்லிட்டு போவோம் எங்களோட மக்கள்கிட்ட, எங்களுடைய பங்கு மக்கள்கிட்ட நாங்க சொல்லிட்டு போவோம், இது மாதிரி அந்த ஊருக்கு போறோம், யாரும் கான்டாக்ட் பண்ண முடியாது, எப்படின்னு தெரியாது, ஏதுன்னு தெரியாது. நாங்கள் அங்கிருந்து இங்க திரும்ப வந்து பார்த்தாதான் சொல்லுவா, சொன்னாதான் உண்டு நாங்கள் இன்றோடு உயிரோடு இன்றும் உயிரோடு இருக்கின்றோம், ஆண்டவர் எங்களை காப்பாற்றி இருக்கிறார் என்று சொல்லி. அப்படிப்பட்ட ஒரு மிஷினரி பணிகள். நீங்க எல்லாம் கொரோனா காலத்துல வாழ்ந்திருக்கிறீர்கள், கொரோனாவை பார்த்திருக்கிறீர்கள், நோயினால இறந்தவர்களை நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள், வீட்டுக்குள்ளே முடங்கி இருந்திருப்பீர்கள். நாங்களும் கொரோனா காலத்திலே வீட்டிலே முடங்கி கிடந்தோம். ஏன் தெரியுமா? நாங்கள் வெளியே போய் வேலை செஞ்சா எங்களுக்கு பசி எடுக்கும், எங்களுக்கு சாப்பாடு கிடைக்காது. வெளியே போய் வேலை செஞ்சா எங்களுக்கு சாப்பாடு பசி எடுக்கும், எங்களால் சாப்பாடு சாப்பிட முடியாது. நாங்கள் வீட்டுக்குள்ளே முடங்கி கிடந்தோம். சைனாவில் இருந்த எல்லா இடத்துல இருந்தோம் எங்களுக்கு கண்டெய்னர்ல நிறைய பொருட்கள் வந்துச்சு, நிறைய பொருட்கள் வந்தது. என்ன தெரியுமா வந்தது? சானிடைசரும் மாஸ்க்கும் கொண்டாந்து கொடுத்தாங்க. சாப்பாட்டிற்கு நாங்கள் வழி இல்லாமல் இருக்கும் பொழுது சானிடைசரும் மாஸ்க்கும் கொண்டாந்து கொடுத்தாங்க. நாங்கள் அதெல்லாம் வச்சு எங்கள் ஜன்னல் ஜன்னல் தான் தொடச்சோம். கோயில் ஜன்னலை தான் நாங்கள் க்ளீன் பண்ணோம். வேற எதுக்கும் அதை யூஸ் பண்ண முடியாது. நாங்கள் பசினாலே வாடினவர்கள். ஏன் தெரியுமா? அந்த நாடுகள் என்பது கப்பல் போக்குவரத்து இருக்கணும், எல்லாமே க்ளோஸ், எல்லாமே மூடிட்டாங்க. நாடுகளுடைய எல்லைகள் எல்லாம் மூடப்பட்டது, வேற வழியே இல்லை. சர்க்கரை கிடையாது, எண்ணெய் கிடையாது, மாவு கிடையாது, பண்ணு செஞ்சு சாப்பிடலாம் ஒன்றும் கிடையாது. வேற எங்களுக்கு கிடைத்தது எல்லாம் வெறும் கீரைகள் மட்டும் தான். கீரையை மட்டுமே சாப்பிட்டு வாழ்ந்தவங்க. நீங்க என்ன கேட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க, சாமியார்களுக்கு சாப்பாட்டுக்காக பஞ்சம்னு. சாப்பாட்டு பஞ்சத்தோடு வாழ்ந்திருக்கிறோம். பல நாட்கள் சாப்பாடு இல்லாமல் இருந்திருக்கின்றோம். அப்படித்தான் இருந்திருக்கிறோம். சில நாட்கள் இருந்தது, தீவிரவாதிகள் நாட்டிலிருந்து உள்ளே வருகிறார்கள், வேற வழியில நாங்கள் எங்களை காப்பாற்றியாக வேண்டும். நீங்க வீடுகளில் பாத்தீங்கன்னா அந்த பிளாட்ஃபார்ம் என்ன சொல்லுவீங்க அதுக்கு, ஃபால் சீலிங் இல்லையா? Fall ceiling. தீவிரவாதிகள் உள்ளே நாட்டுக்குள்ளே வந்து விட்டார்கள், ஊருக்குள்ளே வந்து விட்டார்கள். உடனே நாங்கள் எல்லோரும் ஒரு சிலர் எல்லாம் என்ன பண்ணுவோம், எங்கெல்லாம் ஓட முடியுமோ ஓடி விடுவார்கள். நாங்களா அந்த ஃபால் சீலிங்குள்ள அந்த இருட்டுக்குள்ள மூன்று நாள் தங்கி இருந்திருக்கிறோம். தேவையான போது மட்டும்தான் மேலேருந்து கீழே வருவோம். ஆட முடியாது, அசைய முடியாது, சத்தம் கேட்டால் யாராவது வந்து விடுவார்களோ என்று சொல்லி வாழ்ந்தோம். மிஷன் எப்படி நான் சும்மா நினைச்சீங்களா? இல்லை, நீங்கள் எல்லோரும் mission mission Sunday mission Sunday என்று நினைக்கிறீர்களே, அது எளிதான காரியம் அல்ல. எங்களுக்கு திருச்சபை எங்களோடு கூட இருக்கிறது. அதைத்தான் உங்களுக்கு சொல்ல வருகின்றோம். மிஷனரி பணிகளை செய்து கொண்டிருக்கிறோமே, நாங்கள் தனியாக இல்லை, திருச்சபை எங்களோடு இருக்கிறது. திருச்சபை எங்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது, எப்பொழுதுமே எங்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது என்று சொல்லி எங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்கிறது. தேவையான நேரங்களிலே திருச்சபை எங்களை பாதுகாக்கிறது. அது எப்படி தெரியுமா? இன்று நாம் கொண்டாடுகிறோமே இந்த மிஷன் சண்டே மூலமாகத்தான். நாம் கொடுக்கிற ஒரு சிறு சிறு காசு, நாம் கலெக்ட் பண்ணி கொடுக்கிற காசுகள் எல்லாம் எங்கே போகுதுன்னா மிஷன் கண்ட்ரிக்காக அங்கே அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் வாழ்ந்தோம் அப்படிப்பட்ட காரியங்களிலே. இதுதான் இறைப்பணி, இதுதான் மறைபரப்பு பணி. இதைத்தான் சொல்லுகிறேன். ஒரு நாள் கால் மா மாலையிலே ஆயிரம் இடத்துல இருந்து பிஷப் கிட்ட இருந்து ஒரு போன் வருது. ஃபாதர், உங்களுடைய பங்கு பக்கத்து பங்குல ஃபாதருடைய ஃபாதருக்கும் மக்களுக்கும் இதே சண்டை போல, அதனால ஃபாதர் அங்கிருந்து வெளியே போயிட்டார். பங்கு தந்தையானவர் வீட்டை இது கோயிலை விட்டு வெளியே போயிட்டாரு. அதனால இது நான் புது பங்கு தந்தையை அப்பாயின்ட் பண்ற வரைக்கும் நீங்க பாத்துங்கன்னு சொல்லிட்டு பிஷப் எனக்கு ஃபோன் பண்றாரு. கேள்விப்பட்டு மனசு ஆடி போச்சு. ஏன்னா அப்படிப்பட்ட பங்கு அது, எப்படி வாழ்வதே தெரியாது. சரி, என்னதான் நடக்கிறது என்று சொல்லி ஆள் அனுப்பிவிட்டு கோயிலில் உள்ள ஒரு உபதேசியரை அனுப்பிவிட்டு அங்க என்ன நடக்குது என்று சொல்லி கேட்டு வர சொல்லி பார்த்தா கோயிலில் உள்ள உபதேசியாருக்கும் பங்கு தந்தைக்கும் ஏதோ ஒரு சண்டை. அதனால அந்த உபதேசியார் கோயிலில் உள்ள ஊர் தலைவர் ஊர் தலைவர் எல்லார்கிட்டும் சொல்லிட்டு சொல்லிட்டாராம், கோயிலுக்கு யாரும் போகக்கூடாது, யாராவது ஆலயத்திற்கு சென்றால் நீங்கள் அங்கே ஒதுக்கி வைக்க வைக்கப்படுவீர்கள் சொல்லிட்டாங்க. நீங்க கோயிலுக்கு போனீங்கன்னா உங்களை ஒதுக்கி வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ புது ஃபாதர் அங்க பூசை வைக்க போறாரு. ஞாயிற்றுக்கிழமை நான் போகிறேன், பத்து மணிக்கு பூசை, பத்து மணிக்கு மக்கள் எல்லாம் வருவாங்கன்னு சொல்லி எதிர்பார்க்கிறோம். நானும் உபதேசியாரும் மட்டுமே சென்றோம். போய் கோயிலில் போய் பெல் அடிக்கிறோம், யாரும் வரல. பெல் அடிச்சு ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்றோம், யாரும் வரவில்லை. கோயிலுக்கு வெளியே என்ன பண்ணோம், ஒரு டேபிள் கொண்டாந்து போட்டு சரி வெளியே திருப்பலி நடத்துவோம், பார்க்கிறவர்கள் பார்க்கட்டும் என்று சொல்லி பார்த்தா எல்லோரும் வீட்டில் வெளியே வீட்டில இருந்து வெளியே வந்து எட்டி பார்க்கிறாங்களே தவிர ஒருவர் கூட அந்த திருப்பலிக்கு வரவே இல்லை. மனசுல ஒரே வருத்தம், இவ்வளவு தூரம் கடந்து வந்திருக்கிறோம், நாடுகளை கடந்து வந்திருக்கிறோம், இந்தியாவிலிருந்து இங்க வந்திருக்கிறோமே, இப்போ இந்த மக்கள் கிட்ட ஒரு அவமானப்படுகிறோமே, ஆண்டவரே இது எனக்கு தேவையா என்று சொல்லி மனசுல ஒரே அழுகை, தாங்க முடியல, மனசு வலிக்குது. திருப்பலியை தொடங்கினோம். இதோ உபதேசியர் மட்டும்தான் இருக்கிறார், அவரோடு சேர்ந்து திருப்பலியை தொடங்கினோம். தொடங்கி போய்கொண்டிருக்கிறது. நற்கருணை நேரம் வருகிறது. அப்பத்தை கையில் எடுத்து ஜெபம் செய்யும் பொழுது கண்ணீர் வருகிறது. ஆண்டவரே, எப்படி என்னை அவமானப்படுத்தி விட்டீங்களே, எங்கிருந்தோ வந்தேன், எனக்கு ஏன் எனக்கு இப்படிப்பட்ட கஷ்டங்கள், இதோ மக்களுக்காக வந்திருக்கேன், ஆனா இந்த திருப்பலியில் பங்கு கொள்ள மக்கள் கூட வர முடியல என்று சொல்லி கண்ணீரோடு அழுது நான் ஜெபித்து இதோ கிறிஸ்துவின் திருவுடல் என்று சொல்லி எடுத்து மேலே காட்டும் பொழுது பார்க்கிறேன், ஒரே ஒரு தாயும் ஒரு குழந்தையும் மட்டும் அங்க இருக்கிறாங்க.
உபதேசியார் என் கூட எப்ப இருந்தாரு? அந்த நேரத்தில் ஒரே ஒரு தாயும் ஒரே ஒரு குழந்தையும் மட்டும் அங்கே இருக்கிறார்கள், திருப்பலியிலே பங்கு கொள்கிறார்கள். ஒரு மகிழ்ச்சி, யாருமே வராத இடத்துல அட்லீஸ்ட் யாராவது ஒரே ஆள் வந்திருக்காங்களே ஒரு மகிழ்ச்சியிலே திருப்பலி முடிந்தது. திருப்பலி முடிந்த உடனே அந்த அம்மாவை போய் பார்க்கலான்னு போய் பார்க்கும்போது அந்த அம்மாவை காணோம், அந்த குழந்தையையும் காணோம். உபதேசரை கூட்டு கூப்பிட்டு கேட்கிறேன், இந்த திருப்பலிக்கு நம்மோடு பங்கு பெற்றார்களே அந்த அம்மாவும் அந்த குழந்தை எங்க? கேட்கும்போது சொல்றாங்க, இல்ல ஃபாதர், நாங்க இது வரைக்கும் அவங்கள பார்த்ததே இல்லை, அவங்க எங்கிருந்து வந்தாங்கன்னு தெரியாது, எப்படி போனாங்கன்னு தெரியாது. உபதேசியார் போய் மக்கள்கிட்ட போய் கேட்கிறாரு, இந்த பாத்தீங்களா அந்த குழந்தை குழந்தையும் அந்த தாயும் சொல்லி கேட்கும்போது அவங்களும் சொல்லிட்டாங்க, நாங்கள் இதுவரை யாரும் பார்க்கவே இல்லைன்றாங்களா. மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை முடிந்து திங்கட்கிழமை ஆயர் கூப்பிடுறார், பிஷப்பை போய் பார்க்குறேன். ஆயரோடு அமர்ந்து பேசி கொண்டிருக்கோம். ரெண்டு பேரும் சோஃபால உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது நான் சொல்றேன், ஃபாதர் இது மாதிரி ஆண்டவரே இது மாதிரிலாம் நடந்ததுன்னு சொல்லும்பொழுது நான் சொன்னேன், இந்த திருப்பலிக்கு யாருமே வரவில்லை, ரொம்ப மனசு கஷ்டமா இருந்தது. ஆனால் ஒரே ஒரு தாயும் ஒரே ஒரு குழந்தையும் மட்டும் வந்தாங்க, வேற யாரையும் பார்க்கவே இல்லைன்னு சொல்லும்பொழுது ஆயர் அவ்வளோ நேரம் அப்படியே உட்காந்துருந்தவர் எழுந்து வந்து என் தோள் மேல் கை வச்சு சொன்னாரு, ஃபாதர் உங்களுடைய திருப்பலியிலே பங்கு பெறுவதற்காக தேவமாதாவும் குழந்தை இயேசுவும் வந்திருக்கிறார்கள். மரியே வாழ்க, மரியே வாழ்க சொன்னாரு.
மரியே வாழ்க. மரியே வாழ்க.
அந்த ஆயர் சொன்ன வார்த்தை இன்றும் என் காதிலே ஒலித்துக் கொண்டிருக்க. சொன்னாரு, உன்னுடைய திருப்பலியை காண்பதற்காக மாதாவும் குழந்தை இயேசுவும் வந்திருக்கிறாங்க, இதை விட வேற என்ன வேணும்? நாங்கள் மாதாவையும் இயேசுவையும் எங்களுடைய வாழ்க்கையிலே பார்த்தவர்கள். சும்மா மிஷினரி காரியங்களை செய்யல, சும்மா பணி செய்து விட்டு வரவில்லை. நாங்கள் ஆண்டவரை நாங்கள் பார்த்தவர்கள், ஆண்டவரோடு பழகிறவர்கள். எங்களுடைய திருப்பலியிலே புனிதர்களை கண்டிருக்கின்றோம், இயேசுவை கண்டிருக்கிறோம், மாதாவை கண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு மிஷினரி பணி நீங்கள் இன்று வந்திருக்கிறீங்க தெரியுமா? நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியம் என்ன தெரியுமா? அந்த மிஷினரி செய் காரியங்களை செய்கிறவர்களுக்கு நீங்கள் உதவி செய்ய வந்திருக்கின்றீர்கள். மரியே வாழ்க, மரியே வாழ்க.
மரியே வாழ்க. மரியே வாழ்க.
நீங்க செய்கிற காரியம் சிறிய காரியம் அல்ல, மிகப்பெரிய காரியம். நாங்கள் அங்க போகும்போது மொத்தம் பனிரெண்டு கிளை பங்குகள் இருந்தது. நான் போகும்போது அந்த பங்கு எடுக்கும் போது, ஆனா திரும்பி வரும்போது நாற்பது கிளை பங்குகளாக மாற்ற ஆண்டவர் உதவி செய்தார். மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
நடந்து போவோம், நடப்போம், மலை மலையா நடப்போம். ஒரு மலை தாண்டி போவோம், தாண்டி தாண்டி போவோம். சொல்லுவாங்க, ஃபாதர் தோ ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் அப்படின்னுவாங்க. கேட்டா அந்த பக்கத்துல வந்துச்சு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்னுவாங்க, ஐநூறு மீட்டர்னுவாங்க. ஆனா எத்தனை தூரமா? அஞ்சு கிலோமீட்டர் நடக்க விடுவாங்க. அப்படித்தான் நடந்து நாங்கள் இந்த இறைப்பணியை செய்தோம். இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதர, ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை எங்கள் எல்லோருக்கும் கொடுத்திருக்கிறார். இதோ குருக்களுக்காக ஜெபிக்கவும் நாம் இன்று அழைக்கப்படுகிறோம். சில நேரத்தில் நீங்களாம் சொல்லுவீங்க தெரியுமா, சாமியார்களுக்கு என்ன பார்க்குறோம், அவங்களாம் ஜாலியா இருக்காங்க, ஜாலியா இருக்காங்கல்ல, உன் பிள்ளைங்களை அனுப்புங்க, அப்போ உன் பிள்ளைங்களை அனுப்புங்க சொல்றீங்கல்ல, ஓ சாமியாருங்க சிஸ்டர்லாம் ஜாலியா இருக்கிறாங்க. எஸ், நீங்க உங்க பிள்ளைங்க பார்த்து டாக்டருக்கு படி, இன்ஜினியரிங் படி, நர்சிங் படின்னு சொல்றீங்களே, அனுப்பி விடுங்க உங்க பிள்ளைங்களை. அவங்களை எங்களை போல ஜாலியா இருக்கட்டும், மிஷினரி பணி செய்யட்டும், நாங்களும் வந்து பார்க்கட்டும். இன்று கூட அந்த ஆண்டவருக்கு நாங்கள் நன்றி செலுத்தக்கூடிய ஒரு நிலையிலே நாம் இருக்கின்றோம். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரி, அதுதான் மிஷினரி பணி. மிஷினரி பணி உடனே, மறைபரப்பு பணி என்ற உடனே நாம் எல்லாரும் நினைக்கின்றோம், இதோ பழைய கால திருத்தூதர்களை பற்றி ஒரு சில வார்த்தைகளை மட்டும் சொல்லுவோம். திருத்தூதர்கள் ஆண்டவர் இறந்த பின்பு இயேசு உயிர்த்து விண்ணகம் சென்றார், போயிட்டாரு. போன உடனே திருத்தூதர்கள் என்ன பண்ணாங்களா, அங்கங்க போய் ஆண்டவரை பற்றி அறிவிக்கின்றார்கள்.
போறாங்க. ஒரு எடுத்துக்காட்டை மட்டும் நம்ம பார்ப்போம். திருத்தூதர் பணிகள், பைபிள் எடுத்து வச்சுங்க. திருத்தூதர் பணிகள் பதிமூன்றாம் அதிகாரத்தை எடுத்து வைப்போம். ஒரு நாள் பவுலும் சீலாவும் ஆண்டவரை பற்றி அறிவிக்க ஒரு ஊருக்கு போறாங்க. அதோ அந்த ஆலயத்திற்கு போகிறாங்க. போறாங்க, ஜெபம் பண்ணி முடிக்கிறாங்க. ஜெபம் முடிந்த உடனே அங்க உள்ள இருந்து அவங்க வெளியே வந்துடுறாங்க. வெளியே வந்த உடனே மக்கள் எல்லாரும் கூப்பிட்டு கேட்கிறாங்க, பவுலும் சீலாவும் பார்த்து, நாங்கள் இதுவரை உங்களை இங்க பார்த்ததே கிடையாது, நீங்க யாரு, நீங்க எங்கிருந்து வரீங்க என்று சொல்லி பவுலையும் சீலாவும் பார்த்து பேசும்பொழுது பவுலும் சீலாவும் ஆண்டவரை பற்றி அவர்களுக்கு அறிவிக்கிறாங்களாம். ஆண்டவர் இயேசு என்ற ஒருவர் இருந்தார், அவர் மரித்தார், அவர் உயிர்த்தார், இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார் சொன்ன அந்த இறைவார்த்தையை கேட்ட உடனே மக்களுடைய உள்ளத்துல ஒரு மாற்றம் வந்ததாம். அதுக்கு அப்புறம் பார்க்கும்போது அதுக்கு அடுத்த வாரம் எல்லா மக்களும் ஆலயத்திற்கு வருகிறார்கள். வாசியுங்கள் திருத்தூதர் பணிகள் பதிமூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனம் வாசிப்போம். அடுத்து வந்த ஓய்வு நாளில் ஆண்டவரின் வார்த்தையை கேட்க ஏறக்குறைய நகரத்தார் அனைவரும் கூடி வந்தார்களாம். பாருங்களேன், வசனம் சொல்லுகிற பாருங்களேன். முதல் வாரம் ஆண்டவரை பற்றி பவுலும் சீலாவும் சொல்லுகிறார்கள். இரண்டாவது வாரம் ஏறக்குறைய நகரத்தார் எல்லோரும் கூடி வந்தாங்களாம். எல்லோரும் சேர்ந்து வந்திருக்கிறாங்க. ஏன்? ஆண்டவரை பற்றி கேட்பதற்காக. வாசிங்க அடுத்த வசனத்தை, நாற்பத்தி ஐந்தாம் வசனம். மக்கள் திரளை கண்ட யூதர்கள் பொறாமையால் நிறைந்து பவுல் கூறியதை எதிர்த்து பேசி அவரை பழித்துரைத்தார்கள். பாருங்களேன், முதல் வாரம் அவர்கள் இயேசுவை பற்றி அறிவித்தார்கள், எந்த பிரச்சனையும் கிடையாது. இரண்டாவது வாரம் இயேசுவை பற்றி அறிவித்தார்கள், மக்கள் கூட்டம் கூடியது. மக்கள் கூட்டம் கூடியதை பார்த்தவுடனே யூதர்கள் அவர்கள் மீது பொறாமைப்பட்டார்கள். இறைவார்த்தை சரியா சொல்லுகிறார், அவர்கள் பொறாமைப்பட்டார்கள். மக்கள் எப்போ அவங்களை கூடி வந்தார்களோ, எப்பொழுது மக்கள் இந்த மக்கள் இந்த பவுலையும் சீலாவையும் தேடி வந்தார்களோ, மக்கள் எல்லோரும் பொறாமைப்பட்டார்களாம். எப்பொழுது இவர்கள் ஆண்டவரை பற்றி எடுத்துரைக்கும் பொழுது மக்கள் சேர்ந்தார்களோ, பொறாமைப்பட்டார்களாம். இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரி, எப்போ ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்கிறாரோ மக்கள் உன் எதிரிகள் உன்னை கண்டு பொறாமைப்படுவார்கள். மரியே வாழ்க, மரியே வாழ்க.
மரியே வாழ்க, மரியே வாழ்க,
எப்போ ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்கிறாரோ உன் எதிரிகள் உன்னை கண்டு பொறாமைப்படுவார்கள். எப்போ நீ வீடு கட்ட ஆரம்பிக்கிறியோ உன் எதிரிகள் உன்னை கண்டு பொறாமைப்படுவார்கள். எப்போ நீ கை நிறைய சம்பளம் வாங்குறியோ உன் எதிரிகள் உன்னை கண்டு பொறாமைப்படுவார்கள். எப்போ நீ வாழ்க்கையில ப்ரொமோஷன் வாங்குறியோ உன் எதிரிகள் உன்னை கண்டு பொறாமைப்படுவார்கள். எப்போ நீ உன் பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறியோ உன் சொந்தக்காரன் உன்னை கண்டு பொறாமைப்படுவான். எப்போ உன் பிள்ளைங்களுக்கு குழந்தை பிறக்குதோ அவங்களை கண்டு உன் சொந்தக்காரன் உன்னை கண்டு பொறாமைப்படுவான். எப்போ உன் பிள்ளைங்களுக்கு வாழ்க்கையில ப்ரொமோஷன் கிடைச்சு அவங்க மேலே போகிறார்களோ அப்பொழுது உன் சொந்தக்காரன் உன்னை கண்டு பொறாமைப்படுவான். பவுலும் சீலாவும் ஆண்டவரை பற்றி எடுத்திருக்கும் போது யூதர்கள் எல்லோரும் பொறாமைப்பட்டார்கள். நீயும் ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்படும் பொழுது பொறாமைப்படுவார்கள். எல்லோரும் உன்னை சேர்ந்து இருக்கிறார்கள். மரியே வாழ்க, மரியே வாழ்க.
மரியே வாழ்க, மரியே
எவ்வளவு பற்றிய உண்மையை பார்த்தீங்களா? சாதாரண ஒரு வார்த்தையில எவ்வளவு உண்மை அடங்கி இருக்கிறது. எப்பொழுதெல்லாம் நீ வாழ்க்கையில முன்னேறி கொண்டு போய் கொண்டிருக்கிறாயோ உன் எதிரிகள் உன்னை கண்டு பொறாமைப்படுவார்கள்.
எப்போ வாழ்க்கையில நீ மேலே மேலே போய் கொண்டிருக்கிறாயோ உன் எதிரிகள் உன்னை கண்டு பொறாமைப்படுவார்கள், உன்னை அழிப்பதற்கு முயற்சி செய்வார்கள். பவுலும் சீலாவும் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்ற பொழுது அவர் எதிரிகள் அவரை கண்டு பொறாமைப்பட்டார்கள். ஆனா பல நேரத்துல நம்ம என்ன நினைக்கிறோம் கேட்டீங்கன்னா, நாம வாழ்க்கையில வளர்றதுனால நம்மளை கண்டு பொறாமைப்படுறாங்க, நாம வீடு கட்டுறதுனால நம்மளை கண்டு பொறாமைப்படுறாங்க, நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கிறதுனால பொறாமைப்படுறாங்க. இல்லை, மக்கள் உங்களை கண்டு பொறாமைப்படவில்லை. நீங்கள் வாழ்க்கையிலே வளரும் பொழுது உங்களை கண்டு யாரும் பொறாமைப்படவில்லை. யாரை பற்றி தெரியுமா பொறாமைப்படுறாங்க? நீ மேலே வருவதற்கு உதவி செய்தாயே செய்தாரே அந்த ஆண்டவரை நினைத்து அவர்கள் பொறாமைப்படுகிறார்கள். நீ வீடு கட்டும் போது உன்னை நீ வீடு கட்டு உன்னை பார்த்து யாரும் பொறாமைப்படல. யாரை பார்த்து தெரியுமா பொறாம பொறாமைப்படுறாங்க? ஆசீர்வாதம் கொடுத்தாரு, நீ வீடு கட்டுவதற்கு ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் கொடுத்தாரு, அந்த ஆண்டவரை நினைத்து பொறாமைப்படுகிறார்கள். ஆண்டவரே இவனுக்கா நீ ஆசீர்வாதத்தை கொடுத்த, ஆண்டவரே இவனையா நீ வீடு கட்ட வச்ச என்று சொல்லி உன்மேல் அவர்கள் பொறாமைப்படவில்லை, அவர் மேல் அவர்கள் பொறாமைப்படுகிறார்கள். நடக்கிற காரியம் இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது. நீ உன் பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கும் போது நீ நிறைய செலவு பண்ணி பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல இடத்துல கொடுக்கும் பொழுது அவர்கள் உன்னை பற்றி பொறாமைப்படவில்லை. உனக்கு நல்ல ஒரு குடும்பத்தை ஆண்டவர் கொடுத்து ஆசீர்வதித்திருக்கிறாரு, அதை நினைத்து அந்த ஆண்டவர் மீது அவர்கள் பொறாமைப்படுகிறார்கள். எப்ப நீ கை நிறைய சம்பளம் வாங்குறியோ உன்மேல் அவர்கள் பொறாமைப்படவில்லை. இதோ ஆண்டவர் உனக்கு ஆசீர்வாதம் கொடுத்து கை நிறைய சம்பளம் வாங்க வச்சாரு, அந்த ஆண்டவரை நினைத்து பொறாமைப்படுகிறார்கள். ஆண்டவரே இவன் போயும் போயும் இவனையா வாழ்க்கையில முன்னேற்றி கொண்டு இருக்கிறார் என்று அவர் மேல் பொறாமைப்படுகிறார்கள். மரியே வாழ்க, மரியே வாழ்க.
மரியே மரியே வாழ்க.
இன்னைக்கு நீங்க செய்ய வேண்டிய ஜெபம் என்ன தெரியுமா? ஆண்டவரே என் எதிரிகள் என்னை கண்டு பொறாமைப்படும்படியா என்னை ஆசீர்வதியும். மரியே வாழ்க. இன்னைக்கு ஜெபம் செய்யுங்க, ஆண்டவரே என் எதிரிகள் என்னை பார்த்து பொறாமைப்படும்படியா என்னை வளர்த்தள்ளும், என் எதிரிகள் என்னை கண்டு என் குடும்பத்தை கண்டு பொறாமைப்படும்படியாய் ஆண்டவர் என்னை ஆசீர்வதியும் என்று சொல்லி இந்த திருப்பலியின் மூலமாக நாம் ஜெபிக்க இருக்கிறோம்.
மரியே வாழ்க.
தொடர்ந்து ஜெபிக்க வேண்டிய ஒரு முக்கியமான காரியம் திருப்பாடல்கள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். இருபத்தி மூணாம் அதிகாரம் எதை பத்தி பேசுது? என் ஆண்டவர் எனக்கு ஏதும் குறையில்லைன்னு சொல்லி ஆயரை பற்றி பேசுகிறது. ஐந்தாம் வசனம் என்ன வாசிங்க பார்ப்போம். என்னுடைய எதிரிகளின் கண் முன்னே எனக்கு ஒரு விருந்தினை. பாருங்களேன், ஆண்டவர் என் ஆயர் என்று சொல்லி தொடங்கின அந்த தாவீது இங்க வந்து சொல்றாரு, என்னுடைய எதிரிகளின் கண் முன்னே எனக்கு ஒரு விருந்தினை ஏற்பாடு செய்யும். பாருங்க, அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்களா, யாராவது எதிரிகள் இந்த அரசு இடத்துல சண்டைக்கு கூப்பிட்டாங்கன்னா இவர்கள் என்ன செய்வாங்களாம், எல்லோரும் சண்டைக்கு ஒரு நாட்டிலிருந்து அடுத்த நாட்டுக்கு போவாங்களாம் போவாங்களாம் போய் சண்டை போடுவார்களாம். சண்டை போடும்பொழுது ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தினால, ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நிறைந்ததுனால என்ன செய்வாங்களா, சண்டையில ஜெயித்து விடுவார்கள். ஆண்டவர் நம்மோடு இருக்கும்போது எப்பொழுதுமே நமக்கு வெற்றி தான். மரியே வாழ்க.
வாழ்க.
ஆண்டவர் உன் கூட இருக்கிறாரா? ஆண்டவர் உன்னோடு இருந்தா எப்பவுமே உனக்கு வெற்றி. ஆண்டவர் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தருவார். பாருங்க, தாவீதும் அவங்களுடைய ஆட்களும் போருக்கு போறாங்க, வெற்றி பெறுகிறார்கள். போரில வெற்றி பெறுகிறார். வெற்றி பெற்ற உடனே நம்ம படங்கள்லாம் பாக்குறது தெரியுமா, எல்லாரும் வெட்டி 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 கொல்றாங்க. அப்படியெல்லாம் கொல்ல மாட்டாங்களாம். என்ன செய்வார்களாம்? கைகளிலும் கால்களிலும் சங்கிலிகள் கட்டி தங்களுடைய சொந்த நாட்டிற்கு இழுத்து வருவார்கள். ராஜாவையும் மந்திரியும் யார் யாரெல்லாம் போரிட்டார்களோ சண்டையிட்டார்களோ எல்லோருடைய கால்களிலும் கைகளிலும் சங்கிலிகள் கட்டி அவங்களை இழுத்து வருவார்களாம். தன் சொந்த நாட்டுக்கு கூட்டு வருவாங்க. வரும்பொழுது என்ன செய்வாங்களா, இதோ நம்முடைய பிள்ளைகள் சண்டைக்கு போனாங்களே, இனி அவங்களுக்கு ஒரு நல்ல சாப்பாடு கொடுப்போம், சாப்பிட்டாங்களோ இல்லையோ நினைச்சு பயந்து போயிருக்கிற இவர்கள் பெற்றோர்கள் என்ன செய்வார்களா, நல்ல ஒரு விருந்தினை வெளியே ஏற்பாடு பண்ணுவாங்க. பெரிய ஒரு மைதானத்துல வந்திருக்கிற எல்லாத்துக்கும் சாப்பாடு ஏற்பாடு பண்ணுவாங்களாம். சண்டை போட்ட ஒவ்வொருவருக்கும் சாப்பாடுகள் ஏற்பாடு செய்வார்கள். அங்கே கைகளிலும் கால்களிலும் சங்கிலிகள் கட்டப்பட்டு இழுத்து வரப்படுகிறார்கள். யார் தெரியுமா வரதாங்க? ராஜா சண்டைக்கு கூப்பிட்டானே ராஜா, எல்லோரையும் கட்டுப்படுத்தினானே அந்த ராஜா அங்கே சங்கிலிகளை கட்டப்பட்டு இழுத்து வரப்படுகிறான். மந்திரிகள் இழுத்து வரப்படுகிறார்கள். வந்த உடனே சொந்த நாட்டுக்கு வந்த உடனே என்ன பண்ணுவாங்களா, ராஜா எல்லாரும் சேர்ந்து உட்காந்து டேபிள்ல உட்காந்து சாப்பிடுவாங்களா. நல்ல சாப்பாடு இருக்குமா, சிக்கன் மட்டன் ஃபிஷ், அந்த கறி இந்த கறி நல்லா இருக்குமா, எல்லோரும் சாப்பிடுவாங்களா. இவர்கள் சாப்பிடும் பொழுது கைகளிலும் கால்களிலும் சங்கிலிகள் கட்டப்பட்ட அந்த எதிரிங்க இருக்காங்க தெரியுமா, அவங்களை என்ன செய்வாங்களா, அவங்களுக்கு முன்னாடி முட்டி போட வச்சிருப்பாங்களாம். முட்டி போட்டிருப்பாங்களாம். ராஜாவா இருந்தவன் இன்னைக்கு என்ன பண்றாங்க, முட்டி போட்டிருக்கான். அவனுக்கு சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க, தண்ணி கொடுக்க மாட்டாங்க, எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. அப்போ இவர்கள் சாப்பிட்றத பார்த்து அந்த ராஜாவும் மந்திரிகளும் கேட்பாங்களாம், ஐயா எங்களுக்கு கொஞ்சோண்டு சாப்பாடு கொடுங்களேன், கொஞ்சோண்டு தண்ணி கொடுங்களேன், நாங்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம், ஒருவேளை செத்து போக போகிறோம், எங்களுக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்களேன், குறைய கொஞ்சம் சாப்பாடு கொடுங்களேன்னு சொல்லி பிச்சை எடுப்பார்களாம். அதைத்தான் நீங்க தாவீது சொல்கிறார், என்னுடைய எதிரிகளின் கண் முன்னே எனக்கு ஒரு விருந்தினை ஏற்பாடு செய்யும். நீங்க ஜெபம் செய்ய வேண்டிய ஒரு நாள் இன்னைக்கு. ஆண்டவரே என் எதிரிகள் கண் முன்னே எனக்கு ஒரு விருந்தினை ஏற்பாடு செய்யும். ஆண்டவரே என் எதிரிகள் கண் முன்னே என்னை உயர்த்தியருளும். ஆண்டவரே என் எதிரிகள் கண் முன்னே நீரே என்னை ஆசீர்வதித்தருளும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்க வேண்டியது உங்களுடைய கடமை. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, இது தவறான ஜெபம் அல்ல. இதோ வேதத்தில் சொல்லப்படுகிறது. தாவீது கேட்கிறார், என் எதிரிகள் கண்முன்னே என்னை உயர்த்தியருளும் ஆண்டவரே என்று சொல்லி நீங்களும் கேளுங்கள். ஆண்டவரே என்னை உயர்த்தியருளும், என் குடும்பத்தை ஆசீர்வதித்தருளும், என் பிள்ளைகளை ஆசீர்வதித்தருளும். நிறைய காரியங்களுடைய வாழ்க்கையில் இருக்கின்றன, மனதிலே பலவிதமான கஷ்டங்களை போட்டு நான் குழப்பிக் கொண்டிருக்கிறேன். ஆண்டவரே என் எதிரிகள் முன்னாலே என்னை உயர்த்தியருளும். எத்தனை நாட்கள் அழுதிருப்பார், என் குடும்பத்துக்கு என்னமோ என்ன செஞ்சேன், என் பிள்ளைங்களுக்கு என்ன செஞ்சேன், என் சொந்தக்காரங்களுக்கெல்லாம் என்னென்ன காரியங்களை செய்தேன், ஆனால் எனக்கு உதவி என்று சொல்லி வரும்பொழுது யாருமே உதவி செய்யவில்லை என்று சொல்லி அழுகிறாய் அல்லவா? கேளு ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே யார் யாரெல்லாம் என்னை நான் அழிய வேண்டும் என்று நினைத்தார்களோ அவர்கள் முன்னாலே என்னை வாழ வைத்தருளும் என்று சொல்லி நாம் ஜெபிக்க இருக்கின்றோம். இறைவன் நிறைவாக ஆசீர்வாதத்தை நமக்கு தொடர்ந்து கொடுக்கட்டும். இதோ இந்த நாளிலே நாம் மிஷன் சண்டையை கொண்டாடுகின்றோம், மறைபரப்பு ஞாயிறை கொண்டாடுகின்றோம். மறைபரப்பு செய்கின்ற எல்லோருக்காகவும் ஜெபம் செய்வோம். இறைவன் ஒவ்வொருவரும் நிறைவாக ஆசீர்வதிக்கட்டும். இதோ நாமும் அவர்களுக்காக ஜெபிக்க வந்திருக்கோம். நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் இறைவன் நிறைவாக ஆசீர்வதிக்கட்டும். ஒருவேளை உங்களுக்கு குடும்ப உங்களுடைய குடும்பங்களிலிருந்து உங்களுடைய குடும்பங்களிலிருந்து ஒருவேளை யாராவது ஒருவரை குருவாகவோ கன்னியராகவோ ஆண்டவர் தேர்ந்து கொள்ள விரும்பினார் தேர்ந்து கொள்ளட்டும். அப்படிப்பட்ட வழிகளை நீங்கள் செய்து கொடுங்கள். இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நம்முடைய பங்கையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.